எம் பிரதர்ஸ் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுங்க, மறந்துடாதீங்க. பாய்.
இது புரியாம.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ நாங்கள் எங்கே கிளம்பிட்டோம்னா, என்னுடைய ஃப்ரெண்டு ராஜேஷ்னு இருக்கார் ஒருத்தர், அவருடைய சன்னுக்கு இன்றைக்கி பர்த்டே. எங்கள் வேளச்சேரி பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க.
எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க, பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க.
இன்றைக்கி அந்த குழந்தைக்கு பர்த்டே. இன்றைக்கி அந்த பர்த்டே ஃபங்க்ஷன் நாங்கள் போகிறோம். நீங்களும் எங்கள் கூட வாங்க, பர்த்டே ஃபங்க்ஷன் எப்படி நடக்குதுன்னு பார்க்கலாம். ஓகே, thank you.
குழந்தைய வாழ்த்தலாம் வாங்க.
நம்மளும் குழந்தைய வளர்த்தலாம் வாங்க.
Thank you.
இங்கே அடையார் ஆனந்த் பவன் இருக்குது. இங்கே தான் ஃபங்க்ஷன் நடக்குது. எந்த ஃப்ளோர் தெரில, போய் செக் பண்ணி பார்க்கலாம். மேலே ஒரு ஹால் இருக்குது, ரெண்டு பார்ட்டி ஹால் இருக்குது. அதில் எந்த பார்ட்டி ஹால் தெரில. இங்கே ஈவினிங் ஸ்நாக்ஸு, ஸ்வீட்ஸு, சுட சுட சோலா பூரி வந்தோடனே பாருங்க, சோலா பூரி ஃப்ரெஷ்ஷாக போடுறாங்க. வணக்கம் ராஜேஷ், கங்க்ராச்சுலேஷன். சூப்பராக இருக்குது. வெளியெல்லாம் போஸ்டர்லாம் வேறு லெவலில் பார்த்தேன், இப்போ தான் பார்த்தேன் போஸ்டர்ஸ் எல்லாம்.
விஜயநகர் ஒட்டிருக்கா?
நம்ம விஜயநகரில் ஃபுல்லாக ஒட்டியிருக்கு.
ஒட்டிருக்கா?
ஆமாம், அந்த பக்கம் ஃபுல்லாக ஒட்டியிருக்கு.
இந்த பக்கம் போஸ்டே காணும்.
பிரபஞ்சன் சாய். வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ஏய், ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்குது. வணக்கம்,
Thank you சொல்லுங்க. வாங்கக்கா.
thank you. Good. Okay, வாங்க இப்போ உள்ளே போகலாம். உள்ள டெக்கரேஷன் சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. ராஜேஷுடைய அம்மா சத்யம்மா எதிர்க்க நம்மளை வரவேற்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தா செல்லம் சார் எல்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க.
ரைட் ஹேண்ட் சைடில் ஃபஸ்ட் கிளாஸாக டெக்கரேஷன் பண்ணிக்கிறாங்க. ரொம்ப அழகாகவும் அற்புதமாக இருந்துச்சு. பார்க்கறதுக்கு அதிசயமாக இருந்துச்சு. இந்த மாதிரி டெக்கரேஷன் லேட்டஸ்ட் நான் எங்கேயும் பார்க்கவில்லை. நிறைய ஈவெண்ட்டு நான் போயிருக்கேன், ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. தூரத்தில் பார்த்தாலும் அழகாக இருந்துச்சு. இங்கே வந்து நம்மளுக்கு வந்து welcome drinks உடனே வந்தோடனே ஒரு கிரேப் ஜூஸ் கொடுத்தாங்க எல்லாருக்கும். எங்கள் ஒய்ஃபு நாங்களும் எடுத்துக்கிட்டோம். சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு. Thank you, அருமையாக இருந்துச்சு. மக்கள் கொஞ்சமாக தான் இருக்காங்க, இப்போ நிறைய பேர் வரல, இனிமேட்டு தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப சிறப்பாக நடந்துச்சு. சீஃப் கெஸ்ட் யார் இது நம்ம கேமராமேன் வளைச்சி வளைச்சி நம்மளை ஃபோட்டோ எடுத்தார். நல்ல பையன், ரொம்ப ரொம்ப நல்ல பையன். ஏற்கனவே நம்ம சப்ஸ்கிரைபர், அவர் வீடியோஸ் பார்த்துருக்காரு. ஒரு கேமராமேன், ரெண்டு ஹேண்ட் கேமரா எல்லாம் பண்ணியிருந்தாங்க. இவரும் கேமராமேன் தான். ஒரு மரியாதையாக ஒரு சந்தோஷமாக மூஞ்சி காமிக்காமல் எல்லோரும் வளைச்சி வளைச்சி ஃபோட்டோ எடுத்திருந்தாங்க. இது ஒரு பெரிய விஷயம். கேமராமேனாக கோவம் வரும், நடு நடுவில் ஆளுங்க வந்தால் இவர் சிரிச்சுனே எல்லாரையும் எடுத்திருந்தாங்க. நல்ல ஒரு ஈவெண்ட் கேமராமேனுங்களாம் இருக்காங்க. இவங்கெல்லாம் நம்ம ஏரியாவில் இருக்கிறவங்க, தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் ஏரியாவில் இருக்கிறவங்க எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு எல்லாமே வந்திருக்காங்க. ராஜேஷ் அவங்க ஒய்ஃப் அங்கே நிற்கிறாங்க குழந்தையோட கையில். குழந்தை ரொம்ப அழகாக இருக்குது. இன்றைக்கி ட்ரெஸ் எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. நானும் சொன்னேன், குழந்தை ட்ரெஸ் நல்லா இருக்குமா அவங்க சந்தோஷப்பட்டாங்க. ஒருத்தங்க ட்ரெஸ் போட்டு நம்ம நல்லா இருக்குன்னு சொன்னால் அவங்க அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இவர் வந்து அபி, ராஜேஷுடைய சின்ன மாமனார், அபியுடைய சித்தப்பா, அந்த பொண்ணுடைய சித்தப்பா. இவங்கெல்லாம் ரிலேஷன்ஸ் வந்துட்டு இருக்காங்க ஒருத்தர் ஒருத்தராக. ஒரு சந்தோஷமான நிகழ்வு தரணும். இதில் சீஃப் கெஸ்ட் யார் சொல்லணும் இல்லையான்னு, திருமாவளவன் சார் சீஃப் கெஸ்ட். அவர் இன்னும் வரல, அவர் வரத்துக்கு வெயிட்டிங். எல்லாருமே வந்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சம் கூட்டம் ஜாஸ்தி ஆகினே வருது. நான் அப்படியே கேமரா அப்படியே முன்னாடி பின்னாடி எடுத்துகிட்டு போயின்னு இருந்தேன். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருந்தாங்க. இங்கே சுவாமிநாதன் இங்கே உட்காந்துருக்காரு இல்லையா, நம்மளை பார்த்து சிரிப்பார் பாருங்க. இவர் வந்து எல்ஐசி ஏஜென்ட், எங்கள் அப்பா எல்ஐசி ஆஃபீஸர். அவர் நம்ம ஃப்ரெண்டு, பழைய ஃப்ரெண்டு. பார்த்து கிட்டத்தட்ட ஒரு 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 2 வருஷம் 3 வருஷம் கழிச்சு ஒருத்தர் ஒருத்தராக பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நல்லா இருந்துச்சு ரூம், அந்த ஹால் ரொம்ப நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு, நல்லா கூலிங்காக இருந்துச்சு. ஒரு குழந்தைக்கு கார் வாங்கியிருக்காங்க, ரொம்ப அழகாக இருக்குது. இந்த குழந்தை பர்த்டே இன்னைக்கு சூப்பராக காரில் உட்காந்துருக்காங்க பாருங்க. அவங்க அம்மா, குழந்தையுடைய அம்மா. இந்த கார் பார்த்தோன்னா அழகாக இருந்துச்சு. இவங்க அண்ணன் பார்க்கல இன்னும் காரை பார்த்தோன்னா கேமரா வளைச்சி வளைச்சிட்டு பாவம் அவர் கஷ்டமாயிடுச்சு. அந்த கும்பலை உண்மையில அது ரொம்ப கஷ்டமான வேலை தான் நினைக்கிறேன் நான். அவங்க அண்ணன் நிற்கிறான் பாருங்க, தம்பி இறங்கணும்னு அண்ணன் உட்காந்துப்பான்.
மக்கள் வர ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு இருக்காங்க. சாய் எங்கள் தெரு, எங்கள் வீட்டு எதிர்க்கு விட்டுருக்கா போல் சாய். இவன் யாருன்னா என் பையனுடைய ஃப்ரெண்டோடைய குழந்தை. குட்டி பாப்பா கையில் ஒன்று உட்காந்துருப்பா, பிங்க் கலர் ட்ரெஸ் பண்ண அழகா. அண்ணன் உட்காண்டாங்க காரில். ஃபங்க்ஷன் சூப்பராக நடந்துச்சுங்க. நல்ல ஒரு எந்துவாக நடந்துச்சு, ஹாப்பியாக மூமெண்ட்ஸாக இருந்துச்சு. பயங்கர சவுண்டு. இப்போ நான் இந்த மாதிரி ஏன் பேக்ரவுண்டில் பேசுகிறேன்னா ஒரே சவுண்டு ஓவராக இருந்துச்சு. இந்த டிஜே கிடையாது இது. இவர் வந்து திருப்போரூர் எம்எல்ஏ எஸ்எஸ் பாலாஜி சார் நினைக்கிறேன். ரைட், ஓகே, பேர் தப்பாக சொல்லியிருந்தா மன்னிச்சிடுங்க. திருப்போரூர் எம்எல்ஏ சார். அவர் மேலே வந்து குழந்தையோட நின்று ஃபோட்டோ எடுக்கிறாரு. அந்த குழந்தை அவருடைய கண்ணாடியை பிடுங்கவே தான் பார்க்குது. அவர் சிரிச்சுன்னு சமாளிக்கிறாரு. ரொம்ப நல்ல மனிதர், அன்பாக பேசுனார் எல்லாருக்கிட்டேயும். இங்கே டைனிங் டேபிள் ரெடி ஆகிட்டு இருக்கு சாப்பிட்றதுக்கு. உள்ளே போய் பார்த்து யாருமே காணோம், எல்லாம் வெளியே உட்காந்துருக்காங்க. ஜஸ்ட்டு வெளியே வந்து பார்த்தேன் நான் இப்போ. ஓகே, கூட்டம் வர ஆரம்பிச்சிருக்கு இப்போ தான். ராஜேஷோடைய ஒய்ஃப், குழந்தைக்கு பர்த்டே கேக் பாருங்கள். செம்ம பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு, ரொம்ப அழகாக இருந்துச்சு. அழகாக கலர்லாம் பண்ணி செம்மையாக இருந்துச்சு. உண்மையில டெக்கரேஷன் சொல்ல போனால் வேறு லெவலில் இருந்துச்சு. பின்னாடி பலூன்லாம் கட்டி விட்டு டெக்கரேஷன் கிட்டத்தட்ட ஒரு 18,000 சொன்னால் போல் ராஜேஷ் எங்கிட்ட. நல்லா இருந்துச்சு பாருங்கள். அதே மாதிரி கேமரா வந்து 25,000 சொல்லியிருந்தார். பட் ஃப்ரெண்டுன்ற மாதிரி 25,000, இல்லாட்டி 30, 40 அந்த மாதிரி. குழந்தைய சிரிச்சுன்னே இருக்குது பாருங்கள் அழகாக. ஒரு ஒரு குழந்தை பர்த்டே பார்த்து மக்களை பார்த்து கத்தும் அழுவும். குழந்தை அழகாக சிரிச்சுன்னு போஸ்டர். ஸ்ரீதர் ராஜேஷோடைய அண்ணன், அவனும் குழந்தை தூக்கின்னு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. பிரபஞ்சன் சாய் பேர் அழகாக இருக்கு இல்லைங்க, டிஃப்ரெண்ட்டான பேர், சூப்பராக இருக்குது. எல்ஐசி ஏஜென்ட் சுவாமிநாதன் அங்கே நம்மளை பார்க்குறாரு. பக்கத்தில் நம்மளோட துணைவியார் கும்பகோணத்தை சேர்ந்தவங்க, கும்பகோணத்தில் குடவாசல் என்ற ஊரில் இருக்கிறவங்க. நல்ல டைப், நல்லா பேசுவாங்க, அன்பாக பேசுவாங்க. எங்கள் ஒய்ஃப் ஃபஸ்ட் ரோலேயே உட்காந்துட்டாங்க. ஏன்னா யாரை பார்க்குறது, திருமாவளவன் சாரை பார்க்கணும், எல்லாரையும் பார்க்கணுன்ட்டு அவங்களும் ஒரு ஆசை. என்னோடய டான்ஸ் ப்ரோக்ராம் அவங்க பார்த்ததே கிடையாது. கேமராமேன் பாவம் முடியாமல் மூச்சு வாங்குது அவருக்கு. சிரிக்கிற நல்ல பையன், ரொம்ப ரொம்ப நல்ல பையன். இங்கே வந்து டிஜே கிடையாது, ஆடியோ மட்டும்தான். அந்தந்த டைமுக்கு ஆடியோ. நான் லாஸ்ட்டில் டிஆர் டான்ஸ். இவங்க வந்து கேமராமேன்ஸ், ரெண்டு கேமராமேன்ஸ், இந்த ஹேண்டி கேமரா, இந்த எல்லாம் கேமரா ரொம்ப சப்ஸ்கிரைபர், நம்மளோட சப்ஸ்கிரைபர். இவங்களுடைய கார்டு இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஈவெண்ட் எதனா இருந்தால் கண்டிப்பாக கூப்பிடுங்க. சிரிச்சுனே தான் இருக்கிறாங்க, யாரையும் மூஞ்சி காமிக்கல, அழகாக சிரிச்சு கிரிச்சு ஃபோட்டோ எடுத்தாங்க பாருங்கள். இப்போ அடுத்து வந்து இவங்க கார்டு வரும் பாருங்கள் இப்போது. ரைட், ஓகே, இதுதான் அவங்களுடைய கார்டு.
அவங்களுடைய ஃபோன் நம்பர், ஈவெண்ட்டு என்னென்ன பண்ணுறாங்கன்ட்டு, வெட்டிங்கு, ப்ரிண்டிங்கு. அடுத்து அதை முடிச்சுட்டு நம்ம சாப்பாடுக்கு போகிறோம். அங்கே என்னென்ன சாப்பாடு இருக்குது பாருங்கள். நூடுல்ஸு, பட்டரு, நான், சப்பாத்தி, நிறைய ஐட்டம்ஸ், சூப்பு முதற்கொண்டு எல்லாமே இருந்துச்சு. எல்லா சாப்பாட்டுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒருத்தர் ஒருத்தராக. அது வந்து பஃபே சிஸ்டம். பஃபே சிஸ்டம்னா இப்படி தான், எல்லாம் ஒன் பை ஒன் பை வாங்கின்னு வருவாங்க. சில பேருக்கு பஃபே சிஸ்டம் பிடிக்கும், சில பேர் உட்காந்து சாப்பிட பிடிக்கும். உட்காந்த இடத்துல வரணும்னு சில பேர் நினைப்பாங்க. சில பேர் சரி இதுவும் ஜாலியாக தான் இருக்கும், நம்மளுக்கு பிடிச்சதை வாங்கி சாப்பிட்லான்ட்டு நல்லா சாப்பிட உட்காந்துட்டு இருக்காங்க. ஓகே, நம்மளுக்கும் பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. சாப்பிட்லாம் பார்த்தா ஜனம் போட்டோம், அப்புறம் சாப்பிடணும்னு பார்த்தேன். திருமாவளவன் சார் என்ட்ரி உள்ளே வராரு. ஒரு பெரிய விஷயங்க. ஒரு சாதாரண ஒரு தொண்டன் தோழன் அவங்களுக்கு வந்து அழகாக பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு அவருக்கு இன்னி மகளிர் தினம் பயங்கர மீட்டிங்கெலாம் இருந்திருக்கும். அதெல்லாம் முடிச்சுட்டு உள்ளே வராரு. உள்ளே வந்தோடனே கூட்டம் இல்லாமல் மாதிரி இருந்துச்சு. அப்புறம் ஏகப்பட்ட கூட்டம் ஆகிடுச்சு. அங்கே பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ கேமராஸ் பாருங்கள். கேமராஸ் இல்லை, 4-5 கேமரா தான், பட் செல்ஃபோன்ஸ் நிறைய. அவர் பிடிக்கணும்னு சொல்லிட்டு முன்னாடி பின்னாடி வந்தோடனே பிரபஞ்சன் சாயை தூக்கி வச்சுக்கினார். வந்தோடனே அவர் ஒரு ஹாப்பி. குழந்தைங்க பார்த்தாலும் அவர் ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. பக்கத்தில் அவருடைய அசிஸ்டண்ட்டு எல்லாமே ஸ்டேஜில் ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. கேமராமேன் தான், சார் சார் கொச்சிக்காதீங்க சார், கொஞ்சம் தள்ளிங்க சார், கொஞ்சம் முன்னாடி போங்க சார், கொஞ்சம் பின்னாடி போங்க சார்னு சொல்லிட்டு கெஞ்சி கெஞ்சி ஃபோட்டோ எடுத்துருந்தாங்க. நான் வேறு நடுவில் பூந்து என் ஃபோனை நான் வந்து வீடியோ எடுத்துருந்தேன். அதுக்கே அவங்க கோவம் வந்திருக்கணும். ஆனால் மூஞ்சி காமிக்கல. சார் கொஞ்சம் தள்ளிங்க சார். ராஜேஷோட குழந்தை தூக்கின்னு இருக்காரு திருமாவளவன் சார். அவருக்கு பொன்னடா போத்துறாங்க. அந்த பொன்னடையை தூக்கி குழந்தை மேலே அவரு போத்திடுறாரு. அங்கே பாருங்கள், ஒரு ஹாப்பி மூமெண்ட். இதெல்லாம் ஒரு இப்படி ஒரு ஃபஸ்ட்டு பர்த்டே சிறப்பாக இருந்துச்சுன்னா ஒரு 20 வருஷம் கழிச்சு கூட ஞாபகம் இருக்கும். நம்மளுடைய பையனுடைய பர்த்டேக்கு திருமாவளவன் சார் வந்தார் சொல்லிட்டு ஞாபகம் வச்சுருப்பாங்க. அவருக்கு டயர்ட் ஆகிடுச்சு ஒரு கட்டத்தில். கூட்டம் நிறைய கூட்டம். அந்த கூட்டத்துலேயும் அவர் பேசின்னு சிரிச்சின்னு எடுப்பா எடுப்பா ஃபோட்டோ எடுப்பா சொல்லுந்தார். மூஞ்சி அவரும் திருமாவளவன் சாரும் நல்ல டைப்பு, யாருக்கு மூஞ்ச காமிக்காமல் அழகாக. இப்போ பாருங்கள், கேக் கட் பண்ணுறாங்க. பிரபஞ்ச சாயை வச்சுன்னு கேக் கட் பண்ணுறாரு. கேக் பண்ணிவிட்டு அவர் வந்து எல்லாருக்கும் ஊட்டி விடுவார் பாருங்கள். சின்ன பசங்களை, குட்டி குட்டி பசங்களை, வா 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 இந்த வாயை தர சொல்லி குழந்தைக்கு ஃபஸ்ட்டு பிரபஞ்சன் சாய்க்கு.
வாழ்க்கையில் மறக்க முடியாத தருணம். ஒரு தலைவர் வந்து குழந்தைக்கு வந்து கேக் ஊட்டுறாரு. அதான் சொல்லிட்டேன் இல்லையா, ஒரு 20 வருஷம் கழிச்சு பார்த்தா இந்த இனிய நினைவுகள் ஞாபகம் வரும் இல்லை? ரைட். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, கலர்ஃபுல்லாக இருந்துச்சு இடம். பலூன் டெக்கரேஷன் அது என்ன ஃபஸ்ட் கிளாஸ் இருந்துச்சு. அருமை அருமை. குழந்தைங்களெல்லாம் எல்லா குழந்தைங்களும் ஊட்டுறாரு பாருங்க அவர் நல்ல மனிதர். ராஜேஷுக்கும் அவர் ஊட்டுறாரு. என் கிட்ட போயிட்டு நிற்கணும்னு எனக்கு ஆசை. பட் நான் என்ன, எனக்கு யார் கேமரா பிடிக்கிறது? ஸோ நானே எல்லாரையும் கேமரா எடுக்கிறேன் தவிர என்ன யாரும் கேமரா எடுக்க மாட்டேங்க. அதான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. விடுங்க, வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும். இங்கே பாருங்கள், நம்ம கேமராமேனை தாண்டி இவர் கஷ்டப்படுறாரு இந்த கேமரா வச்சு எடுக்கிறதுக்கு. எப்படி எடுக்கிறாரு பாருங்கள். சார் சார் பின்னாடி போங்க சார் கெஞ்சுறாரு. நான் ஸ்டேஜ் மேலே ஏறிட்டேன், ஏறி நின்ட்டேன். கீழே இருந்து அப்படியே பார்க்குறேன் எப்படி எடுக்காங்க. கத்துறா பாருங்கள், சார் தள்ளிப்போ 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 கத்துவார் பாருங்கள். ஒரு கட்டத்தில் நொந்துட்டார். ஆடா போயா அப்படின்னு ஆயிடுச்சு அவருக்கு. இன்னும் நம்ம வந்து சும்மா நிறைய பேர் வந்து வீடியோ எடுக்கிறாங்கன்னா சும்மா இது பாருங்க, ஒருத்தர் எடுத்துகிட்டு இருக்காரு வெள்ளை கலர் கேமராவில். அவர் எடுத்துகிட்டு அவர் ஃபோனில் வச்சுப்பார். அவர் ஒன்றும் ஷேர் பண்ணிக்கிறாருல தெரில எனக்கு. இருந்தாலும் சொல்லக்கூடாது அந்த மாதிரி. அவருக்கும் ஆசை தான் எடுக்கணுன்ட்டு. பட் ப்ரொஃபஷனலாக பண்ணுறவருக்கு கொஞ்சம் வழி விட்டுருக்கலாம். ஏன் என்ன என் மேலேயே தப்பு இருக்கும். கேமரா எடுக்க முடியாமல் நான் தான் நடு நடுவில் போயிட்டு இந்த மாதிரி எடுத்துகிட்டு இருக்கேன். ஆனால் பட் கோச்சிக்கல, திட்டல. சார் ப்ளீஸ் சார் கொஞ்சம் நவுந்துக்க சார், ப்ளீஸ் சார், சார் கொஞ்சம் நவுந்துக்க சார் அப்படி சொல்லியிருந்தாங்க கேமராமேன்லாம். நல்ல எல்லாரையும் ஃபோட்டோ எடுக்கப்போ ஸ்மைல் ஸ்மைல் ப்ளீஸ் சார் கொஞ்சம் சிரிங்க சார் அப்படின்ட்டாங்க. பப்பு எதிர்கிட்ட இருக்கான் பப்பு, அவனுக்கும் கேக் ஊட்டி விடுறாரு. இப்போது திருமாவளவன் சார் அவருக்கு சால்வை போட போகிறாங்க. நல்லா நடந்துச்சுங்க ஃபங்க்ஷன், சூப்பராக நடந்துச்சு. சாப்பாடெலாம் வேறு லெவலில் இருந்துச்சு. இவர் திருமாவளவன் சார் எங்கே இருக்காருன்னா, அவருடைய ஆஃபீஸ் வந்து எங்கள் தெரு முனையிலே இருக்குது. எங்கள் தெரு முனையில திரும்புனே தாய்மன் ஆஃபீஸ். சண்டே ஆச்சா நான் அவரை பார்ப்பேன். சண்டே கூட்டமாக இருக்கும். எங்கேருந்து ஊரில் தான் வருவாங்க. எங்கள் ஊரில் ரொம்ப ரொம்ப லாங்கு. அங்கேருந்தெல்லாம் வந்து பார்த்துட்டு ஃபோட்டோ எடுத்து போவாங்க சார் கூட மனுலாம் கொடுத்துட்டு. ஸோ இங்கே ஆஃபீஸ் இருக்கிறது எங்களுக்கு சந்தோஷம்தான். ஒரு நல்ல மனிதர். வாங்க வாங்க எடுத்துங்க, வாங்க வாங்க சீக்கிரம் வாங்கன்னு சொல்கிறார் எல்லாரையும். வாங்க எடுத்துங்க, ஃபோட்டோ எடுத்துங்க, ஃபோட்டோ எடுக்க சொல்கிறார் எல்லாரையும்.
நான் தான் பக்கத்தில் நின்று இருக்குன்னு ஆசைப்பட்டேன், முடியல. ஓகே, சார் கிளம்பிட்டார். எல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம பிரதர்ஸ், சிஸ்டர்ஸ், நம்ம சப்ஸ்கிரைபர், இவங்கெல்லாம் நம்ம சப்ஸ்கிரைபர். இவங்க வந்து திருமாவளவன் சார் ஆஃபீஸில் அசிஸ்டண்ட்டு, அவர் கூட இருக்கிறவங்க, அவங்க ஆஃபீஸ்லேயே இருக்கிறவங்க இவங்கெல்லாம். இன்னைக்கு சாப்பாடு சூப்பராக இருந்துச்சுங்க. நூடுல்ஸு, சப்பாத்தி, நான், குருமா, அப்புறம் கோபி மஞ்சூரியன், பன்னீர். இது பாருங்க லைனாக ஸ்வீட்டு, இது கோபி மஞ்சூரியனு, நான், சப்பாத்தி, கிரேவி, குருமா, பிரிஞ்சி, தயிர் ரைத்தா, நூடுல்ஸு, உருளைக்கிழங்கு ஃப்ரை, சாப்பாடு, ரசம், தயிர் சாதம், அது இல்லாமல் ஃப்ரூட் சாலட்ஸ் மாதிரி வச்சுருந்தாங்க. அது இல்லாமல் ஐஸ்கிரீம் காலி ஆகிடுச்சுன்னு நினச்சேன், பட் வந்துனே வச்சுருந்தாங்க. நம்ம சுவாமிநாதன் அவர்கள் எல்ஐசி ஏஜென்ட். எல்லோரும் எல்ஐசி போடுங்க, ஃப்யூச்சரில் நம்மளுக்கு அதுதான் நம்மளை காப்பாற்றும் வயசான காலத்தில். மறந்துடாதீங்க. If anything in our life, அது கண்டிப்பாக நம்மளை காப்பாற்றும். எல்ஐசின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் எல்லாருக்கும். இவர் கான்டாக்ட் நம்பர் நான் தரேன், கான்டாக்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? எல்ஐசி போடாதவங்க தயவு செஞ்சு போடுங்க. எப்போ இருந்தாலும் நான் நம்மளுக்கு அடுத்து நம்ம குடும்ப உதவும். இது வந்து என்னுடைய டிஷ்ஷஸ். எனக்கு சாப்பாடு எடுத்துருந்துருக்கேன் நான் போய் போட்டுன்னு வந்தேன் பாருங்கள். இவங்கெல்லாம் நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஸ்ட்ரீட்டில் இருக்கிறவங்க. நடுவில் அவங்க ஒன்று சொன்னாங்க, ஒரு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிட்டு அதை ஜாயின் பண்ண மறந்துட்டேன். கோச்சிக்க போகிறாங்க, தெரில இருக்கான்னு பார்க்கலாம். நல்லா ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டு ஃபஸ்ட்டில் ஜாயின் பண்ணுறேன். அப்புறம் கடைசி எண்டிங்கில் என்னுடைய டான்ஸ், எங்கள் தலை எங்கள் தலை. நல்லா இருந்துச்சு ஃபங்க்ஷன். பாய்.